Tamilar குலத்தில் என்னோடு பயணம் செய்யும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாகமங்கலம் என்ற ஊர்லேருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் குன்னத்தூர் என்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா குன்றுக்கு மேலே குன்னத்தூர்ன்ற ஊரே வந்து பார்த்தீங்கன்னா குன்றை குறிக்கிற ஒரு ஊராக தான் இருக்குது. அந்த குன்னத்தூர்ன்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய குன்றின் மேலே காசி விஸ்வநாதர் கோயில் என்று அழைக்கப்படும் சுமார் 800 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சிவன் கோயில் ஒன்று இருக்குது. இன்றைக்கி நம்ம அதை தான் பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அந்த கோயில் என்ன நிலையில் இருக்குது அப்படின்ற தகவல்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு 18 படி ஏறி மேலே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயில் என்று அழைக்கப்படும் சிவனும் காசி விசாலாட்சி என்று அழைக்கப்படும் அம்மனும் வந்து இங்கே இருக்காங்க. இந்த இடத்துல மிக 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 ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இந்த கோயிலில் மிக சிறப்பான ஒரு விடயம் இங்கே இருக்குது. அதை நான் வந்து அடுத்து தெரியப்படுத்துகிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்மண்டபத்தில் ஒரு 6 தூண்கள் இருக்குது. அந்த 6 தூண்களில் மன்னருடைய சிற்பம் வந்து பொறிக்கப்படுறதுக்காக வடிவம் பண்ணியிருக்காங்க. இந்த சிற்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்று பெறாத ஒரு சிற்பமாக தான் இருக்குது. என்னென்னா இந்த சிற்பத்தை வடிவமைப்பு செய்கிறதுக்காக இந்த கல்லை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இது வந்து முழுமையாக வடிவமைப்பு செய்யலைன்றதை உறுதிப்படுத்துது. என்ன காரணம்னா இது வந்து ஒரு முற்று பெறாத ஒரு சிற்பமாக தான் வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இங்கே 2 சிற்பங்கள் வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இந்த சைடு ஒருவர் வணங்கின மாதிரியும் இந்த புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டை அமைப்பு கொண்ட ஒரு பெண்ணினுடைய உருவத்தையும் இந்த இடத்துல வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. 2 உருவங்கள் இருக்கு. பெரும்பாலான கோயில்களில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சன்னதிக்கு பின்னாடி முருகனுடைய சன்னதி தான் இருக்கும். ஆனால் இந்த குன்றின் மேல் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருடைய ஒரு சிற்பத்தை வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கென்று தனி ஒரு சன்னதியும் வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அதை போய் பார்ப்போம் வாங்க. இங்கே இப்போ தற்காலத்தில் ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து விளையாண்டுருக்காங்க. அதுக்கான தடயங்கள் இங்கே இருக்குது. ஆடுபுள்ளி ஆட்டம் அதெல்லாம் இருக்குது, விளையாடுவாங்கல்ல. அதே மாதிரி இந்த இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, பல்லாங்குழி. ஒரு 80 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த கோயிலுக்கு மேலே விளையாண்டுருக்காங்க. அதுக்கான தடயங்கள்லாம் நம்மள நிறையா பார்க்க முடியுது. இங்கே பாருங்க, பல்லாங்குழி விளையாண்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல ஆடுபுலி ஆட்டம் இந்த பாருங்க, இங்கே நிறைய இருக்குது. இந்த இடத்துல கட்டம் போட்டுலாம் இருக்குது. இந்த இடம் வந்து ஒரு விளையாட்டு, ஒரு விளையாடுறதுக்கான ஒரு இடமா வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம வந்து முக்கியமாக அந்த கிருஷ்ணருடைய சிற்பத்தை வந்து சன்னதியை பார்ப்போம். அப்படியே இந்த கருவறைக்கு அப்படியே பின்னாடி பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சன்னதி வந்து இருக்குது. இந்த சன்னதி இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கையில் வெண்ணெய் ஏந்திய கிருஷ்ணருடைய சிற்பத்துக்கான ஒரு சன்னதியை வந்து இந்த இடத்துல வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க.
இது என்னன்னு தெரியுது அவங்களுக்கு? இது வந்து சுண்ணாம்பு அடிச்சுட்டாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், சங்கு நாமம், சக்கரம்லாம் இந்த இடத்துல வந்து இந்த கிருஷ்ணர் சன்னதிக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சங்கு இந்த அதாவது பெருமாள் கோயிலில் பயன்படுத்துவாங்க பார்த்தீங்களா, அந்த சிம்பிளை வந்து இங்கே வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து அந்த சாமரம்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து ஆட்டுற மாதிரி ரெண்டு உருவங்கள் இங்கே இருக்குது பாருங்க. இது சுண்ணாம்பு அடிச்சிருக்கிறதுனால இது வந்து தெரியலை. அதே மாதிரி இந்த இடத்துல கல்வெட்டுகள் இருக்குது. அதாவது இது வந்து தற்காலத்தை சேர்ந்தது, ஒரு சுமார் ஒரு 300 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட கல்வெட்டு மாதிரி தான் இது இருக்குது. இந்த இடத்துல கல்வெட்டுகள் இருக்குது. ஆனால் இது சுண்ணாம்பு அடித்ததுனால படிக்க முடியல. பழைய புகைப்படம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு தனியாக போடுறேன். திரும்பியாக நம்ம படித்து அதில் என்ன தகவல் இருக்குன்றதை சொல்லுவோம். பெரும்பாலும் இந்த மலைகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருத்துவம் பார்க்குற இதை வந்து மலைகளில் அதிகமாக பயன்படுத்தியிருப்பாங்க. கிள்ளுக்கோட்டைக்கு பக்கத்தில் மலையடிப்பட்டியில் உள்ள ஒரு கோயில்லையே நான் காமிச்சிருப்பேன். அதாவது மருந்து அரைக்கிறதுக்கான தடயங்களை அந்த மலைக்கு மேலே விட்டுருப்பாங்க. அதே போல தான் இந்த கிருஷ்ணர் சிற்பத்துக்கு வெளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பார்த்திங்களா ஒரு குடக்கல் போன்ற ஒரு அமைப்பையும் இந்த இடத்துல ஏற்படுத்தியிருக்காங்க. இங்கே பல விடயங்களை நம்ம வந்து பார்க்க பார்க்க தான் தெரிஞ்சுக்க முடியும். இந்த இடத்துல ஒரு குடக்கல் போன்ற ஒரு அமைப்பை, அதாவது அன்றைய காலகட்டத்தில் மருந்து அரைக்கிறதுக்கான பயன்படுத்தப்பட்ட ஒரு குடக்கல் போன்ற ஒரு அமைப்பை வந்து இந்த இடத்துல இருக்குது. ஒவ்வொரு கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறது வழக்கம். இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி எத்தனை ஆண்டுகளுக்குங்க ஆகுது?
இல்லை, எனக்கு விவரம் தெரிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணலங்கய்யா.
பண்ணதில்லை.
எனக்கு விவரம் தெரிஞ்சது இல்லாமல் எங்கள் பாட்டாவுக்கே இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி, ஆமாம், பாட்டாவுக்கே தெரியாது.
உங்கள் தாத்தாவுக்கு தாத்தன் பாட்டன் அப்பனா வந்து பார்த்துங்க பல நூற்றாண்டு காலமாக இந்த வந்து கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாமல் தான் இருந்திருக்கு.
எங்களோட உங்கள்கிட்ட வைக்கிற பெரிய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும். அதுக்காக தான் நம்ம Tamilar kulam YouTube channel வழியாக உங்கள் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துகிறோம். எங்களுக்கு பெரிய கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இந்த சிவாலயத்தை எப்படியாவது கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்துருங்க. அதே எங்களுக்கு நாங்கள் இந்த பிறவி எங்களுக்கு பெரும் பிறவியாக நாங்கள் கருதுகிறோம்.
சிவ சிவா. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக வந்து இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிட்டு பாதுகாத்துட்டு வராங்க. ஐயாவுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என் தாத்தாவுக்கு தாத்தாவே இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பார்க்கல, ஆனால் நாங்களாவது இந்த கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பார்த்துருவோமான்ற ஒரு ஏக்கத்தில் தான் வந்து ஐயா சொல்கிறாங்க. இந்த கோயில் நிச்சயம் ஐயா, நிச்சயம் நம்ம தலைமுறை இந்த கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணி பார்க்குங்க ஐயா. நிச்சயம் மிக விரைவில் இந்த கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி மக்கள் வழிபாட்டுக்கு வரும்ன்ற ஒரு நல்ல செய்தியை நம்ம வந்து தெரியப்படுத்திப்போம். முடிந்த அளவு இந்த காணொலியை வந்து அதிகமாக பகிர்ந்து எல்லோருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த மாதிரி கோயில்களை வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு தலைமுறைக்கு வந்து நம்மளுக்கு பாக்கியம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது. அதாவது வட்டெழுத்து பொறிக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு இருக்குது. அதையும் நம்ம போய் பார்ப்போம் வாங்க.